அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பங்குனி உத்திர நாளில் குலதெய்வ வழிபாட்டை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். பௌர்ணமி தினம் குலதெய்வ வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாள். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் எல்லோரும் அவசியமாக குலதெய்வ வழிபாட்டை செய்ய வேண்டும். குலதெய்வ வழிபாடு தமிழ்நாட்டில் காலம் காலமாக நடைபெற்று வருகிறது. மாசி மகா சிவராத்திரி கொடை நாளிலோ பங்குனி உத்திர நாளிலோ குலதெய்வத்தை நீங்கள் வணங்க வேண்டும். எந்த நாட்டில் எந்த மூலையில் வசித்தாலும் ஓடோடி வந்து வணங்க வேண்டும். நம் கூடவே இருந்து நம்மை காக்கும் குலதெய்வங்களை வணங்க வேண்டியதன் அவசியத்தை இன்றைய தலைமுறையினர் கண்டிப்பாக நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒருவரின் குடும்பம் ஆள்போல் தலைக்க குலதெய்வ வழிபாடு அவசியம். கர்ம வினை அதிகம் இருப்பவர்களுக்கு குலதெய்வம் தெரியாமலேயே போய்விடுகிறது. குலதெய்வ தோஷம் இருந்தால் பிற தெய்வங்களின் அருள் கிடைக்காது என்பது நம்பிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. பெண்களுக்கு பிறந்த வீட்டு குலதெய்வம், புகுந்த வீட்டு குலதெய்வம் என இரண்டு உண்டு. திருமணத்திற்கு பின்னரும் பிறந்த வீட்டு குலதெய்வத்தை வணங்கினால் புகுந்த வீட்டில் ஏற்படும் சிரமங்களை சமாளிக்கலாம். குலதெய்வங்கள் கர்ம வினைகளை கண்டிப்பாக தீர்க்க வல்லது. குலதெய்வம் குத்தம் இருந்தால், குலதெய்வத்திற்கு கோபம் இருந்தால், குலதெய்வம் வீட்டிற்குள் வர முடியாத சூழ்நிலை இருந்தாலும் கூட இந்த பங்குனி பௌர்ணமி தின வழிபாட்டை மேற்கொண்டால் எல்லா தடைகளும் நீங்க பெற்று வீட்டு வாசலில் நிற்கும் குலதெய்வம் எல்லா தடைகளையும் தாண்டி நம் வீட்டிற்கு குடிகொள்ளும் என சொல்லப்படுகிறது சாஸ்திரம். கண்டிப்பாக இந்த குலதெய்வத்தை நீங்கள் வணங்க வேண்டும். குலதெய்வம் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் முக்கியமானதாகவும் தவிர்க்க முடியாததாகவும் சொல்லப்படுகிறது. சாதக கட்டங்களில் குறைகள் இல்லாத நிலையிலும் கிரக சாஞ்சாரங்களில் பாதக சூழ்நிலைகள் இல்லாத நிலையிலும் ஒரு மனிதனுக்கு பாதிப்புகளும் பிரச்சனைகளும் தொடர்கிறது என்றால் அதற்கு குலதெய்வ தோஷம் காரணமாக இருக்கக்கூடும் என கூறப்படுகிறது. ஒருவர் எவ்வளவு பூஜைகள் செய்தாலும் எத்தனை பரிகாரங்கள் செய்தாலும் குலதெய்வம் அனுகிரகம் இல்லாமல் போனால் அந்த பூஜைகளும் பரிகாரங்களும் பலன் தராது என்பதே ஜோதிட சாஸ்திரத்தின் அசைக்க முடியாத கருத்தாக இருக்கிறது. இதற்காகத்தான் குலதெய்வம் அனுகிரகம் இல்லையேல் எந்த தெய்வ அனுகிரகமும் இல்லை என்று குலதெய்வ வழிபாடு கோடி புண்ணியம் கோடி தெய்வ வழிபாடு என்னும் சொல்லப்படுகிறது. அதே போல கிரகங்களில் கோச்சார பலன்களும் கிரக பயிற்சியில் நல்ல பலன்களும் முழுமையாக பலன் தர வேண்டும் என்றால் அதற்கு குலதெய்வ வழிபாடு அனுகிரகம் மிக முக்கியமானதாகவே பார்க்கப்படுகிறது. பொதுவாக குலதெய்வ வழிபாடு என்பது இனத்திற்கு இனம், ஜாதிக்கு ஜாதி, குலத்துக்கு குலம் மாறுபடும். ஒரே ஜாதியில் இருப்பவர்கள் கூட குடும்பத்துக்கு குடும்பம் வழிபாட்டு முறைகளும் சாம்பிரதாயங்களும் மாறுபடுகின்றன. குலதெய்வங்கள் பெண் தெய்வங்களாகவோ ஆண் தெய்வங்களாகவோ இருப்பார்கள். பல இடங்களில் குலதெய்வம் என்பது பல தலைமுறைகளுக்கு முன் வாழ்ந்து மறைந்தவர்களாகவும் தங்களின் குல மக்களின் நன்மைக்காக உயிர் தியாகம் செய்தவர்களாகவும் இருப்பதுண்டு. அந்த குலத்தினரால் அவர்களுக்கு செய்யும் நன்றி கடனாகவே குலதெய்வ வழிபாடுகள் நடைபெறுகின்றன. இதனால் தான் குலதெய்வ வழிபாட்டினை ஒரு கடமையாகவும் சாம்பிரதாயமாகவும் சொல்லப்படுகிறது.
ஒரு குலதெய்வம் மொத்தம் மூன்று தெய்வங்கள் ஒரு குடும்பத்துக்கு வரும். அதாவது ஊருக்குள் இருக்கும் மூல தெய்வம் அது பெருமாளாக இருக்கலாம், கருப்பு சிவனாக இருக்கலாம், அம்மனாக இருக்கலாம். அடுத்த குலதெய்வம் பிறகு காவல் தெய்வமாக ஒரு தெய்வம், அது ஆண் தெய்வமாக இருக்கலாம் அல்லது பெண் தெய்வமாக இருக்கலாம். மொத்தத்தில் பதினெட்டு ஆண் காவல் தெய்வங்களும் பதினெட்டு பெண் காவல் தெய்வங்களும் இருக்கின்றன. ஐயனார், மதுரை வீரன், காத்தவராயன், ஒண்டிகருப்பன், கருப்பண்ண சுவாமி, வீரனார், சங்கிலி கருப்பன், ஆகாய கருப்பன், ஆத்தாடி கருப்பன், நொண்டி கருப்பன், மார்நாட்டு கருப்பன், மண்ட கருப்பன், முன்னடி கருப்பன், சமய கருப்பன், பெரிய கருப்பன், சின்ன கருப்பன் உள்ளிட்ட கருப்பு சாமிகள் உள்ளனர். அதேபோல் வீரமாகாளி, குழுமாயி அம்மன், மகமாயி, எல்லைப்பிடாரி, பெரியாச்சி, எல்லைமாரி, பேச்சியம்மன், பூவாடிக்காரி, செல்லியம்மன், கன்னிமார், சீலைக்காரி, பச்சையம்மன், துலக்கானத்தம்மன், வனதுர்க்கை, செல்லாயம்மன், காட்டேரியம்மன், அம்முச்சியார், மாச்சாணியம்மன் உள்ளிட்ட பெண் தெய்வங்கள் உள்ளன. இந்த காவல் தெய்வங்கள் அந்தந்த பகுதிக்கேற்ப வேறு பெயர்களில் அழைக்கப்படுகின்றன. இன்று சிலருக்கு குலதெய்வம் என்றே தெரியாது. படிப்பு, வேலை என்று வெளியூர் வெளிநாடு போனவர்கள் குலதெய்வத்தை மறந்து விடுவார்கள். இதனால் குலதெய்வ தோஷம் ஏற்படும். பொதுவாக குலதெய்வ தோஷம் இருந்தால் எந்த முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்காது. காரணமற்ற காரிய தடைகள் அதிகமாகும். உறவுகளில் ஒற்றுமையின்றி காணப்படும். குடும்ப அமைதியும் இருக்கும் இருக்காது. மற்றும் குறிப்பாக திருமணம், வீடு கட்டுதல் போன்ற சுபகாரியங்கள் தடை தொடரும். குலதெய்வ வழிபாடுகளை வருடத்திற்கு ஒரு முறையாவது செய்ய வேண்டும். மாசி மகா சிவராத்திரி, மாசி அமாவாசை, பங்குனி உத்திரம் நாட்களில் அவரவர் குல தெய்வத்தினை முறைப்படி வணங்க வேண்டும். காரிய தடைகள் நீங்கி வெற்றி உண்டாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.